Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இயேசு கிறிஸ்து உங்களிடமாய் பலவீனரல்ல, உங்களிடத்தில் வல்லவராய் இருக்கிறார். இரண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களிடமாய் பலவீனரல்ல, உங்களிடத்தில் வல்லவராய் இருக்கிறார். ஏனெனில் அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். அப்படி நாங்களும் அவருக்குள் பலவீனராய் இருந்தும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினாலே அவரோடு கூட பிழைத்திருப்போம் என்று பவுல் சொல்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தார். ஆனால் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருந்தார். இப்போதும் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய சீஷர்களை பயமுறுத்தி கொலை செய்யும்படி புறப்பட்ட சவுல் தமஸ்குவுக்கு செல்லும் வழியிலே சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி பிரகாசித்ததை கண்டு கண் பார்வை இல்லாதவனாய் மூன்று நாள் புசியாமலும் குடியாமலும் பலவீனனாய் இருந்தான். தேவ வல்லமையினால் பார்வை அடைந்து பவுலாக மாறி அநேக அடையாள அற்புதங்களை இயேசுவின் நாமத்தினாலே செய்து தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். அப்படியே கர்த்தரோடு இசைந்து இருக்கிறவனும் அவரோடே ஒரே ஆவியாய் இருக்கிறான் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் பலவீனர்கள் தான். நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ இழப்புகள், வேதனைகள், சோதனைகள், நோய்கள், விபத்துக்கள் வந்தபோதும் கர்த்தரை எழுப்பிய அதே தேவ வல்லமை நம்மையும் எல்லாவற்றிலிருந்தும் எழுப்பி இன்று நம்மை பிழைக்க வைத்திருக்கிறது. தேவனை விசுவாசிக்கிற நாம் பலவீனர்கள் அல்ல. நாம் ஒரே ஆவியோடு இருப்பதால் நாம் எதிலும் எல்லாவற்றிலும் வல்லவர்களாய் பலவான்களாய் இருக்கிறோம், இருப்போம். எனவே நமக்குள் இருக்கிற தேவ வல்லமையை விசுவாசித்து அவருக்கு பிரியமாய் அவரோடு கூட வாழ்ந்து ஆசீர்வாதமாய் இருப்போம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, சவுலை பவுலாக்கிய தேவனுடைய வல்லமை, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை உயிரோடு எழுப்பிய தேவ வல்லமை, நம்மையும் எல்லா சூழ்நிலையிலும் பிழைத்திருக்க பண்ணின தேவனுடைய வல்லமை நமக்குள் இருந்து வெளிப்பட்டு நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.